வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் TK Thirukumaran, acupuncture, yoga and naturopathy consultant. My daughter Keerthana.
இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வஜ்ராசனம். வஜ்ராசனம் எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, இதோட பயன்கள் என்னன்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். அதுக்கு நீங்க இந்த வீடியோவை முழுமையா பார்க்கணும். நியூ வீவர்ஸ் யோகம் சேனலையும் மற்றும் எங்களோட டிகே health tips சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களோட எல்லா health tips வீடியோ வந்து உங்க ஃபோன்ல அப்டேட் ஆகும். வாங்க வீவர்ஸ், நம்ம இப்போ வஜ்ராசனம் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம்.
அதாவது இந்த வஜ்ராசனம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வஜ்ரம் என்றால் வைரம் என்று அர்த்தம். ஸோ எதனால வைரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஆசனத்தை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டு வந்தீர்களேயானால் உங்கள் உடல் வந்துட்டு ஒரு வைரத்தை போல் மின்னும். ஸோ வைரத்தை போல் எப்படி மின்னும் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் தான். அதாவது நம்மளுடைய உடல்ல வந்து ரெண்டு சிஸ்டம், அதாவது ரெண்டு சிஸ்டம் வந்து கரெக்டாக வேலை செஞ்சுன்னா நம்ம எந்த உடலில் வந்துட்டு எந்த உபாதைகளும், அதாவது நோய் நொடிகள் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வந்துட்டு நம்ம வாழ முடியும். அது என்ன சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜீரண மண்டலம் வந்து ஜீரணம், டைஜஸ்டிவ் சிஸ்டம், எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய கழிவு நீர், அதாவது கழிவு வெளியேற்றம் சிஸ்டம் மண்டலம், இது ரெண்டும் நல்லா வேலை செய்யணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம உண்ட உணவு கரெக்டாக வந்து ஜீரணமாகி அது கரெக்டாக வந்து வெளியில போகணும். அதுக்கு தான் வந்து நம்மளுடைய திருவள்ளுவர் வந்துட்டு மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மருந்தே வேண்டாமாம் இந்த உடலுக்கு. இது வந்து நம்ம உண்ட உணவு வந்து நல்ல ஜீரணமாகி அது வெளியில போயிடுச்சு, அது காலி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு மறு உணவை நம்ம சாப்பிட்டோம்னா இந்த உடம்புக்கு வந்துட்டு நமக்கு மருந்தே வேண்டாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஸோ இந்த வஜ்ராசனம் இதுக்கு எப்படி வேலை உதவி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வஜ்ராசனம் செய்யறதுனால வந்து நம்மளுடைய ஜீரண மண்டலம் வந்து மிக அருமையாக வேலை செய்யும். அதாவது சாப்பிட்ட பிறகு நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆசனம் வந்துட்டு இந்த வஜ்ராசனம் மட்டும்தான். ஸோ இந்த வஜ்ராசனத்தை சாப்பிட்ட பிறகு கூட நீங்கள் ஒரு 15லேருந்து 20 நிமிடம் நீங்கள் இந்த வஜ்ராசனத்தில் உட்கார்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜீரணம் நன்றாக நடக்கும். நீங்கள் உண்ட உணவு வந்து நல்ல ஜீரணமாகி இந்த புளித்த ஏப்பம், இந்த காற்று எதுவுமே இல்லாமல் உங்களுடைய கழிவுகள் வந்து மிக மிக சுலபமாக வெளியேறும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வஜ்ராசனம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல நீங்கள் ஒரு காற்றோட்டம் உள்ள அறை அல்லது இந்த மாதிரி ஒரு யோகா மேட்ல விரிப்பில் உட்காந்துக்கணும். முதல்ல வந்து நீங்கள் தண்டாசனத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி காலை நீட்டி வச்சு உட்காந்துக்கணும். அப்படி எப்படி தெரியும்? ஸோ இந்த மாதிரி காலை நீட்டி வச்சு இந்த தண்டாசனத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு காலாக எடுத்து உங்களுடைய இடது காலை வந்து இந்த மாதிரி மடக்கிக்கணும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய வலது காலையும் வந்துட்டு இந்த மாதிரி மடக்கி.
ஸோ இதான் வந்து நீங்கள் வஜ்ராசனத்தின் நிலை. இந்த நிலையில உட்காரும் போது வந்துட்டு உங்களுடைய முதுகெலும்பு, உங்களுடைய கழுத்து இரண்டும் நல்லா வந்து நேராக இருக்க வேண்டும். நேராக வச்சுட்டு உங்கள் கைகளை தொடை மீது வைக்கும்போது நீங்கள் ஒரு சின்மய முத்ரால, சின் முத்ரால நீங்கள் உங்கள் கைகளை வைத்து உங்கள் கண்களை மூடி உங்கள் மூச்சை கவனிக்கவும். அதாவது உள்ளே வெளியே நடந்து கொண்டிருக்கும் அந்த மூச்சை, இயல்பாக நடந்து கொண்டிருக்கும் அந்த மூச்சை கவனிக்கவும். Exhale. உள்ளே வெளியே. Breathe in, breathe out. So இந்த வஜ்ராசனத்தில் வந்து நீங்கள் எவ்வளவு நேரம் உங்களுக்கு முடியுமோ, அதாவது இதுக்கு டைம் எல்லாம் இல்லை, நீங்கள் வந்து 20 நிமிடம் 30 நிமிடம் எந்த அளவுக்கு உங்கள் கால்கள் வலி இல்லாமல் எந்த அளவுக்கு உங்களால் உட்கார முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வஜ்ராசனத்தில் உட்காரலாம் நீங்கள். ஸோ மெதுவாக, அதாவது நீங்கள் திருப்பி வரும்போது எப்படி நீங்கள் வந்தீர்களோ அதே மாதிரி வஜ்ராசனத்திலிருந்து வெளியில் வரும்போது மெதுவாக ஒரு புறம் சாய்ந்து அமர்ந்து உங்கள் கால்களை மெதுவாக நீட்டிக்கொள்ளவும். உங்களுக்கு ஒருவேளை வலி இருந்துச்சுன்னா இந்த கால்களை வந்து இப்படி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் திருப்பி சுகாசனத்தில் வந்துடலாம். ஸோ அதே மாதிரி வந்து இதனுடைய பலன்கள் இந்த ஜீரண மண்டலத்துக்கு மட்டும் இல்லை, இது வந்து தியானம் செய்யக்கூடிய ஒரு ஆசனமாகும். தியானத்திலே வந்து உட்காரும் போது இந்த வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் இந்த வஜ்ராசனம் வந்துட்டு மிக மிக உதவியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இந்த காலில் வந்து வலிகள், அதாவது இந்த காஃப் மசில்ஸ், தொடையில வந்து வலிகள் வராமல் இருக்க நிறைய இஷ்யூஸ் பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டி வலி, ஜாயின்ட்ஸ் பெயின், ஆங்கிள்ஸ் பெயின்ஸ் வந்து அதிகமாக வரும். வலிகள் இருக்கிறப்ப இந்த ஆசனத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். அதாவது வலிகள் வருவதை தடுப்பதற்காக இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தீர்களானால் உங்களுடைய மூட்டு வலியாகட்டும் அல்லது உங்களுடைய ஆங்கிள் பெயின் ஆகட்டும், இந்த ரெண்டு வலிகளும் வந்து உங்களுக்கு வலிகள் வராமல் தடுக்க முடியும். அதே போல உங்களுக்கு இந்த காஃப் மசில்ஸ், நம்ம கணுக்கால் என்று சொல்லக்கூடிய காஃப் மசில்ஸ் மற்றும் நமது தொடைப்பகுதி வந்து ரொம்ப வந்து உறுதியாக இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இது போன்ற பல பலன்களை கொண்டதுதான் இந்த வஜ்ராசனம்.
என்ன வியூவர்ஸ், வஜ்ராசனம் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்துருக்கீங்க. இதை டெய்லி நீங்க வீட்டில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பயன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யோகம் சேனலையும் மற்றும் எங்களோட டிகே health டிப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சி சந்திப்பது உங்கள் டிகே.
ஓகே.